அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரிகாலன் சூர்யா. இது ஆதிதமிழன் வலையொலி. முதலில் 1000 சப்ஸ்கிரைபரை நம்ம வந்து கடந்திருக்கோம். அனைவருக்கும் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னப்பா தேர்தல் முடிஞ்சிடுச்சு, கண்டென்ட்டே இல்லை, என்ன வீடியோ போடுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் பார்த்த ஒரு கண்டென்ட்டை தான் பேச போறேன். என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ 2024 மக்களவை தொகுதியின் முதல் வெற்றியை ஒரு கட்சி உறுதி செஞ்சிருக்கு. எந்த கட்சி அப்படின்னா பிஜேபின்ற ஒரு கட்சி. எந்த மாநிலம் பார்த்தீங்கன்னா குஜராத் என்ற மாநிலத்துல சூரத் என்ற ஒரு தொகுதியில முதல் வெற்றியை உறுதி செய்த பிஜேபி கட்சி. இப்போ மத்த கட்சி போட்டியிடலையா அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். மத்த கட்சிக்கு போட்டிட்டு இருக்கு. காங்கிரஸ் இருந்து நிலாஸ்னு ஒருத்தர் போட்டிட்டு இருக்காரு. அவரோட வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா, அவருக்கு அந்த வேட்புமனுல 10 பேர் முன்மொழிவோம், மாற்று வேட்பாளருக்கும் 10 பேர் முன்மொழிவோம். அதுல 3 பேர் என்ன சொல்லியிருக்காங்க, இதுல எங்க கையெழுத்தே இல்லைன்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லிட்டான். அது யார பிஜேபி என்ன குதிரை பேரம் பேசி எவ்வளவு பணம் கொடுத்து வாங்குச்சுன்றது அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப நம்ம என்ன சொல்றோம், காங்கிரஸ் கட்சிக்கிட்ட அந்த 10 பேர் முன்மொழியவங்க வந்து உங்க கட்சியின் ஒரு பொறுப்பாளர்களா இருக்கணும், இல்ல உங்க கட்சியின் தீவிர கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கணும். அந்த மாதிரி ஆட்களை போட்டா இந்த நிராகரிப்பு என்பது நடந்திருக்காது. ஏன்னா இது ஒரு சின்ன தவறு, இது நடந்திருக்காது. மீதி இருந்த சுயேட்சைகள் தான் என்ன முக்கியமான மெயின் டீமே போயிடுச்சு. இது என்ன சுயேட்சை என்ன பண்ணிட்டாங்க, பிஜேபின்ற ஒரு கட்சி எம்எல்ஏக்களே வந்து விலைக்கு வாங்கக்கூடிய கட்சி. ஒரு கட்சி வென்று வந்த எம்எல்ஏக்களை இவங்க விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கிற கட்சி தான் பிஜேபின்ற ஒரு கட்சி. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம், முன்ன நடந்த நிகழ்வுகள் நமக்கு தெரியும். அப்ப இந்த சுயேட்சை வேட்பாளர்கள்லாம் என்ன, அவங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை, அவங்களே விலைக்கு வாங்கி வாபஸ் வாங்கி வச்சு வெற்றியை உறுதி செஞ்சிட்டாங்க. அப்போ அந்த 10 பேர் முன்மொழிவுகளை வந்து குறைஞ்சபட்சமாக வந்து காங்கிரஸ் கட்சியோட நிர்வாகிகளா பார்த்து போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது என்பது என்னோட கருத்து. இப்ப நாம் தமிழர் கட்சியை 40 தொகுதியில போட்டிடுறோம். நாங்க முன்மொழியை கொடுத்த 10 நபர்களுமே கட்சியின் நிர்வாகிகளா தான் கொடுத்தோம். காரணம் என்னன்னா, கட்சியின் கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்கள், ஒருபோதும் சமரசம் செய்யாதவர்களை நாங்க கொடுத்தோம். 40 தொகுதியிலும் எங்களது வேட்புமனு வந்து ஏற்கப்பட்டது. அந்த மாதிரி தான் வந்து காங்கிரஸ் பண்ணியிருக்கணும். இப்ப அதை பண்ணல. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, யாருமே போட்டியின்றி தேர்வுன்னு பிஜேபி கட்சியோட முகேஷ் தலால் அவரை வந்து போட்டியின்றி தேர்வுன்னு அறிவிச்சிட்டாங்க. இது நம்ம ஒரு ஜனநாயக படுகொலையா தான் பாக்குறோம். காரணம் வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டியா எது இருக்கணும்னா, இது ரெண்டு கட்சிகள் நின்று நாங்க என்ன செய்ய போறோம், நாங்க என்ன செஞ்சிருக்கோம்னு சொல்லி மக்களிடையே அதை பேசி அந்த வாக்குகளை பெற்று வெற்றி உறுதி செஞ்சிருந்தா நல்லா இருக்கணும்னு என்னோட கருத்தும் மக்களோட கருத்துமா இருக்கு. இப்ப அந்த இடத்துல அது இல்லாம போனது ஒரு வருத்தம் தான். அதே போல இந்த மாதிரியான போக்கு, சுயேட்சைகளை திரும்ப பெற செய்வது, தேர்தல் ஆணையத்தை கைக்குள்ள போட்டுன்னு எதிர்கட்சிகளோட வேட்புமனு நிராகரிக்கிறது, இந்த மாதிரியான வேலையை வந்து பிஜேபி அரசு கைவிட வேண்டும். காரணம் வந்து ஜனநாயகம் இருக்குது, இன்னும் இருக்குதுன்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த ஜனநாயகத்தை சீர்குலைக்கும் வேலையை இனிமேலும் செய்ய வேண்டாம். ஜனநாயக முறையில் இந்த தேர்தல் நடக்குமா என்பது ஐயம்தான். ஏன்னா ஐயம்தான். மக்கள் சொல்லிக்கிறாங்க, இது என்னப்பா இது ஒரு வேட்பாளரை வந்து இந்த மாதிரி பண்ணி ஒரு வெற்றியை உறுதி செய்யணுமா அப்படின்றது. இந்த சூரத் தொகுதியின் வெற்றி என்பது ஜனநாயக படுகொலையாக மக்கள் பார்க்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.